ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறமா தம்பி கடைக்கு வந்தேன். சரி சும்மா இருக்குமா, எப்பயும் வந்தால் ஏதாவது வீடியோ எடுப்போமா, இன்றைக்கும் சரி வீடியோ எடுக்கலான்னு பார்த்தேன். ஃபிஷ்ஷெல்லாம் வந்து இப்போ தான் வந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இடையில வேறு சத்தம்லாம் கேட்க தான் செய்யும், ஏன்னா லைவாக போயிட்டுருக்குல, அதனால். ஏய் ஃபிஷ்ஷு எல்லாமே நல்லா ஒரு ஆக்டிவாக இருக்குது. எவ்வளோ தம்பி இதெல்லாம்?
இது நீமோ வாய்ச்சம் சொல்லுவாங்கக்கா. இது வந்து ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் வரும்.
ம் டூ ஹண்ட்ரட் வருமாயா? ஆனால் நல்லா இருக்குது, பார்த்துக்கோங்க.
ஆமாம்,
இதெல்லாம் கலரு செம்மையாக இருக்குது, பார்க்குறதுக்கே அழகாக சூப்பராக இருக்குது. மல்டி கலரில் இருக்குது எல்லாமே. இதில் இருக்க எல்லாமே அப்படி தான் மல்டி கலரில் எல்லா கலர்ஸும் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குது. ஓகே, இது வந்து எவ்வளவு? டூ ஹண்ட்ரடா?
ஆ டூ ஹண்ட்ரடு எல்லாமே ஈச் வந்து two hundred.
ஸோ இது இங்கே இருக்கிறது எல்லாமே வந்து மே two hundred Each one வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸு. ஸோ எல்லாமே குவாலிட்டி வந்து நல்லா தான் இருக்குது. சரி ஓகே,
சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு சென்டிமீட்டர் வரும்.
ஆறு சென்டிமீட்டர் இருக்காம்ப்பா. பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா இருக்குது, சூப்பராகவே இருக்குது. வாங்க அடுத்தது பார்ப்போமா. இதுக்கு அடுத்த செக்ஷன் கீழே இருக்குது. வா, இவங்கெல்லாம் ஒரே மாதிரி கடல் கன்னி மாதிரியே இருக்காங்க. ஸோ இவங்க இந்த ஃபிஷ் வந்து
இது டம்போ இயர் ஃபுல் மூன்.
டம்போயர் ஃபுல் மூனா, ஃபுல் மூன் ஆஃப் மூன் அப்படின்னு.
ஆமாம், காது மட்டும்
ஆ, காது வந்து நம்ம எப்படி சொல்கிறது, எலிஃபென்ட் மாதிரியே இருக்கும் அந்த இதுதானே?
பெருசாக டம்போ மாதிரி வரும். ஆமாம் ஆமாம்,
எஸ் எஸ், இந்தா பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா காதை ஆட்டுவாங்க. இதை நீங்கள் ஆட்டும் போது பார்க்கும்போது தெரியும், நல்லா யானைக்குட்டி காதாட்டினா எப்படி இருக்குமோ அதே மாதிரியே இருக்கும் சேமாக. பார்த்தீங்கன்னா இருங்க, நான் கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் காக்குறேன், தெரியுதாண்ணா? காது பார்க்குறதுக்கு அப்படியே யானை காது மாதிரி இருக்கா? ஈ சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது. இவங்கெல்லாம் வந்து ஒன் ஃபிஃப்டியா. ஸோ வெரைட்டி நிறைய கலர்ஸ் இதுலேயும் இருக்குது. அப்படியே ஒயிட்டு, ப்ளூ, ரெட்டு, அதாவது டபுள் ஷேடு மிக்ஸ் ஆன மாதிரி இருக்குது. இதில் இருக்க கலர்ஸ் எல்லாமே ரெண்டு ரெண்டு கலர் வந்து மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். நல்லா ஆக்டிவாக சூப்பராக இருக்குது. இருங்க நான் உள்ளே காமிக்கிறேன். இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு கலர் ஒரிஜினல் கலர் வந்து நல்லாவே தெரியும். ஏன்னா இது பிளாஸ்டிக் டப்பானால சைடில் பார்க்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் கிளியரன்ஸாக இல்லாமல் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா தெரியும். சூப்பராக இருந்துச்சு. நம்மளும் வீட்டுக்கு வாங்கிட்டோம், சரி நம்ம வியூவர்ஸ்க்கும் எதையாவது எடுத்து போடுவோம், நீங்களும் பிடிச்சா வாங்கிக்குவீங்களே, அதுக்காக தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் மூணு, பார்க்குறப்பே மூணை விட சூப்பராக இருக்குது. அந்த அளவுக்கு குவாலிட்டியும் நல்லா இருக்குது, ஃபிஷ்ஷும் நல்லா ஆக்டிவாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கலர்ஸ் வந்து இது ஹண்ட்ரட் ருபீஸ் தானா?
ஹண்ட்ரடு ப்ரைஸ். ஆமாம்,
ஏய் பரவாயில்லப்பா, ஜஸ்ட் ஃபார் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் ஈச் ஒன்று. இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இதாக இருக்குது. வீட்டில் ஒரு அழகாக ஒரு கண்ணாடி ஜாட்டில் போட்டு விட்டோம்னா செம்மையாக இருக்கும். ரெட்டு, அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு கலரு. இதோட டைல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. ஃபுல்லாக அழகாக ஃபுல்லாக ஒரு பெரிய இதில் நம்ம போட்டிருந்தோம் அப்படின்னா நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக இது கலர் வேறு லெவலில் இருக்குது. வா, ஒரு மாதிரி இது வந்து எல்லோ மஸ்டர்ட் கலர் சூப்பராக இருக்குது.
மஸ்டர்ட்
உள்ளே பார்ப்போமா, தெரியுதா?
சூப்பராக இருக்குப்பா கலரு, வேறு லெவலு. இவங்கெல்லாம் வந்து இது வந்து ப்ரைஸ் என்ன சொன்னீங்க?
இது வந்து ஹண்ட்ரடு. கீழே வந்து க்ரோன் டெயில் இருக்குது.
இதுவும் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். க்ரோன் டெயில் இது வந்து கீழே இருக்குது. இவங்க கொஞ்சம் குட்டி குட்டியாக இருப்பாங்க க்ரோன் டெயில் வந்து. ஆனால் பார்த்தாலே தெரியும் டெயில்ஸ் டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்கு நல்லா தெரியும்.
டெயில் ஷேப் பார்த்தீங்கன்னாலே தெரியும்.
அதாவது தனித்தனியாக சிங்கிளாக இருக்கிற மாதிரியே இருக்கும் இவங்கள பார்க்கும்போது. நான் ஒரு ஆள் அந்த உள்ளே காமிக்கிறேன். இது வந்து இந்த உள்ளே அப்படியே காமிக்கிறேன் பாருங்கள். தெரியுதா? இதோட டெயில்ஸ் வந்து ஒரே மாதிரி இருக்காது, அப்படியே தனித்தனியாக வந்து தோகை விரிச்ச மாதிரி இருக்கும். டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் நல்லாயிருக்கும். இவனை பாருங்கள், இவனோட கலர் வேற லெவலில் அட்ராக்டிவாக இருக்குது, சூப்பராக இருக்கு. ஆனால் ஓகே, யாருக்காவது வேணும் அப்படின்னா அப்படியே மெசேஜ் பண்ணுங்கள். தம்பி பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணிடுவார் மெசேஜ்லேயும்.
வீடியோ கீழே நம்பர் கொடுத்துருங்க.
கீழே வந்து நான் நம்பர் கொடுத்துறேன் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில், பார்த்துக்கோங்க. யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா வாங்கிக்கலாம். ஸோ நான் எனக்கு தேவையானதை வாங்கிட்டேன், உங்களுக்கும் தேவைப்பட்டுச்சுன்னா வாங்கிக்கோங்க. ப்ரைஸ் ரொம்ப லோவாக தான் இருந்துச்சு. ஸோ நான் அதனால தான் என்னோடய சேனல் அப்படியே அப்டேட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் ஜஸ்ட்டு டூ ஹண்ட்ரட் தான். இது வந்து ஒன் ஃபிஃப்டி. கீழே இருக்கிறது ரெண்டுமே வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுற சப்ஸ்கிரைபருக்கு சின்ன ஆஃபரும் கொடுத்துருக்காரு. ஸோ முடிஞ்சால் அதை யூஸ் பண்ணிக்கோங்க.
நம்ம சேனலை subscribe பண்ணிட்டு வரவங்களுக்கு இந்த நீமோ கேண்டி ஓஹெச்எம் வாங்கினாங்கன்னா fighter food free.
Thank ம் பார்த்தீங்களா, ஒரு மீன் வாங்கினா ஒரு மீன் ஃப்ரீன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாதீங்க.
Fighter food.
ஃபைட்டு ஃபுட்டு வந்து ஃப்ரீயாக தரேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ மீனையும் வாங்கிட்டு அதுக்கான ஃபுட்டையும் வாங்கிட்டு போய் என்ஜாய் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.